நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும்னு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த பொருளை விற்கணும்னு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை தம்பி, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்கிப்பாகி ஸ்கிப்பாகி போயிட்டே இருக்குப்பா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கான வழிவகைகள் கைகூடி வரும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உறுதியாக அந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே போல் ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும், நடந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? ட்ரை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. தசாபுக்தி நடந்தால் காரியம் முடிஞ்சிடும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நற்காலகட்டம் இக்காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் சிறப்பாக முடியும். அதே போல் புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கும் புத்திரபாக்கிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பலன் அப்படிங்கிறதுனால இதோடைய பலம் அதிகபட்சம் பத்து சதமானம். சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகி வருதோ அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் வலுவாக நடைபெறும். சரிங்களா? மற்ற பலன்களை நீங்கள் பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம், அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போகும். மாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது, கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, நம்ம விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதம் கோச்சார் ரீதியாக. உங்கள் ஜாதக தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உண்மையிலேயே நடக்கும். இங்கே எல்லாம் நான் சூப்பர் அது இதுன்னு சொல்லிட்டு தசாபுக்தி நடக்கலாம் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் தசாபுக்தி, அதை மனசில் வச்சுக்கிறேன். சரி பார்ப்போம். முதல் அமைப்பாக இடமாற்றங்கள். வீடு மாற்றணும், தொழில் பண்ணுற இடம் மாற்றணும், இல்லை கடை மாற்றணும், இல்லை இந்த ஒரு ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வரணும் தொழில் நிமித்தமாக, இந்த மாதிரியான பயணங்களையோ இடமாற்றங்களையோ ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். அதுவும் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும். உங்கள் ஜாதகப்படியும் மூணாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் அந்த இடமாற்றங்கள் அனைத்தும் நடக்கும்.
அதேபோல் நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும்னு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த பொருளை விற்கணும்னு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை தம்பி, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்கிப்பாகி ஸ்கிப்பாகி போயிட்டே இருக்குப்பா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கான வழிவகைகள் கைகூடி வரும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உறுதியாக அந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே போல் ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும், நடந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? ட்ரை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. தசாபுக்தி நடந்தால் காரியம் முடிஞ்சிடும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நற்காலகட்டம் இக்காலகட்டம். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, முக்கியமான ஒரு விஷயம், புதிய புதிய உதவிகள், புதிய புதிய நண்பர்கள், எதிர்பாராத இடங்கள்ல இருந்து ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் ஒரு நபர் அறிமுகமாவார், அவர் உங்களுக்கு சில நன்மைகளையும் நல்ல ஏற்றங்களையும் செய்வார். அவரால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் ஜாதகப்படியும் மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் இந்த உதவிகள், இந்த நட்பு வட்டாரங்கள் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு லைஃப்பில் கிடைச்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல உபயோகமாகவும் இருப்பார்கள், நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பார்கள். ஆக மகர ராசினியர்களுக்கு புதிய புதிய இன்கம்ஸ் நண்பர்களாக கிடைக்கக்கூடிய காலம் இது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், இந்த விஷயத்துக்கு நான் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் ஒன்றும் கிடைச்ச பாடு இல்லை, இல்லை தடைகள் இருக்குது, இல்லை அதுக்கான ஒரு ரூட் ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஏதேனும் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தேவையான அந்த உதவிகள் ப்ளஸ் அந்த வழிகாட்டுதல்கள் ப்ளஸ் அந்த விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். அந்த முயற்சிகளுக்கு இருக்கிற தடை விலகி அந்த வழிகாட்டுதல் கரெக்டாக கிடைச்சிரும். இதை தான் பண்ணணும், இப்படி தான் விஷயம் அப்படிங்கிறது. அது என்னவா வேணாலும் இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், ஆன்மீகம் சார்ந்து இருக்கலாம், எது சார்ந்து வேணாலும் இருக்கலாம். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சகலத்திலும் ஏற்றங்களை தரக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சியில் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் சிறப்பாக முடியும். அதே போல் புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கும் புத்திரபாக்கிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல பேரு கிடைக்கும் உங்களுக்கு. அது குடும்பத்துக்குள்ளே இருக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல இருக்கலாம். அந்த நல்ல அபிப்பிராயம் உங்கள் மீது அனைவருக்கும் ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு அழகான காலகட்டம் இந்த காலகட்டம். ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த நல்ல பேர், அங்கீகாரம், ஒரு ரெகக்னேஷன், உங்கள் மீதான ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் மேன்மையை வழங்குகின்ற அமைப்புகளில் உண்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ள வரும். யாரெல்லாம் கடன் அமைப்புகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருகின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும். அதே போல் ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கின்ற பிரச்சனைகள் அல்லது தீர்வு இல்லாமல் மருந்து ஓவராக எடுத்துக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைந்து ஆரோக்கியம் மேம்பட போகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடப்பவர்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து ஒரு நல்ல நகர்வை நோக்கி நீங்கள் பயணப்படுவது மாதிரியான ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும். அதை நீங்கள் நல்லா உள்வாங்கி வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனையும் அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்க பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு கொள்வீர்கள். வயதானவர்களுக்கு பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடந்தால் பிள்ளைகளோட ஆதரவு கிடைக்கும் அல்லது பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். தொழில், பொருளாதாரம், உத்தியோகம் இது சார்ந்து, அதாவது தொழில் சார்ந்தும் சரி, உத்தியோகம் சார்ந்தும் சரி, பொருளாதாரம் சார்ந்தும் சரி, கையில் ஒரு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். பண நடமாட்டம் சிறப்பாக அமைகின்ற ஒரு சிறப்பு மிகுந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது. ரெண்டாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் கையில் அந்த பணப்புழக்கம் உண்மையிலேயே நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு தொழில், ஆரோக்கியம், திருமணம், பொருளாதாரம், பிள்ளைகள் வழி அமைப்பு, சொத்துக்கள் விற்பது, வாங்குவது, இடமாற்றம் சகலமும் சிறப்பாக அமைகிறது.
இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கொடுத்து வச்ச மாதம். இந்த மாதம் முழுக்கவுமே குறிப்பாக ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், இந்த மூணு வாரமும் ரொம்ப சூப்பர். ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.